Shema Israel, Adonai Eloheinu, Adonai Echad.
அன்பிற்குரிய சகோதரர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்றைக்கு பைபிள் என்ற ஒரு நூலை கிறிஸ்தவர்கள் தங்களுடைய புனித வேதமாகவும் அது இறைவனுடைய வார்த்தையாகவும் நம்பக்கூடிய ஒரு காட்சிகளை நாம் இன்றைய சமுதாயத்திலே பார்க்கிறோம். அதே நேரத்தில் கடவுளுடைய வார்த்தை என்று சொன்னால் அதில் கண்டிப்பாக முரண்பாடுகள் இருக்கக்கூடாது. எந்த காலத்திலும் எது முரண்படாத ஒரு வார்த்தையாக இருக்கிறதோ அதுதான் இறைவனுடைய வார்த்தை என்பதை நாம் எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு எதை தங்களுடைய கர்த்தருடைய வார்த்தை, இது ஒரு புனித நூல் என்று எந்த நூலை கிறிஸ்தவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த நூலிலே ஏராளமான முரண்பாடுகள் மலிந்து கிடப்பதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட முரண்பாடுகளால் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு பைபிள் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் எப்படி கடவுளுடைய வார்த்தையாக இருக்க முடியும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கிறிஸ்தவ மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்ற நன்னோக்கத்தில்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பைபிள் என்று சொல்லக்கூடிய நூலில் முரண்பாடுகள், ஏராளமான முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் ஒவ்வொரு முரண்பாடுகளையும் மக்கள் மத்தியிலே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அதிலே முதலாவதாக எடுத்துக்கொள்வோமேயானால், இரண்டாம் சாமுவேல் என்று சொல்லக்கூடிய ஆகமத்திலே இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் முதல் வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல என்ன வருகிறது? கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது, இஸ்ரவேல் யூதா என்பவர்களை இலக்கம் பார் என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான் என்ற ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. இதனுடைய கருத்து என்ன என்று சொன்னால், கர்த்தர் வந்து இஸ்ரவேலர்கள் மீது கோபப்பட்டாராம். அந்த இஸ்ரவேலர்கள் மீது கோபப்பட்ட கர்த்தர் என்ன செஞ்சாராம், தாவீதை வந்து இஸ்ரவேலர்களுக்கு எதிராக, அந்த இஸ்ரவேல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய யூதர்களுக்கு எதிராக தாவீதை அனுப்புகிறார். எதற்கு அனுப்புகிறார்? அங்கே போய் அந்த யூதா என்பவர்களை இலக்கம் பார், இலக்கம் பார்ன்னு சொன்னா அவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், எத்தனை நபர்கள் அங்கே வந்து அந்த இஸ்ரவேலர்களுடைய அந்த யூதர்கள் எத்தனை பேர் அங்கே இருக்கிறார்கள் என்று அந்த யூதர்களுக்கு எதிராக தாவீதை கர்த்தர் அனுப்பியதாக இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. கர்த்தர் வந்து அந்த இஸ்ரவேல் சமுதாயத்தின் மீது கோபப்பட்டு தாவீதை அங்கே போய் அந்த இஸ்ரவேல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த யூதர்களை எத்தனை பேர் இருக்கிறார் என்று போய் பார்த்து விட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறார். இது இந்த வசனத்துல இரண்டாம் சாமுவேல்ல இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் முதல் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இதே சம்பவத்தை அதே பைபிள்ல இன்னொரு ஆகமத்துல சொல்லப்படுது. அதுல எந்த அளவுக்கு முரண்பாடு இருக்குன்னு பாருங்க. எப்படி?
ஒன்றாம் நாளாகமம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆகமம் இருக்கு. அந்த ஒன்றாம் நாளாகமத்துல இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்துல முதல் வசனத்தை எடுத்து பாருங்க. அதுல எப்படி சொல்லப்படுது அந்த சம்பவத்தை நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த சம்பவத்திற்கும் இதற்கும் எப்படிப்பட்ட முரண்பாடுகள் இருக்குன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். இதை கடவுள் கண்டிப்பா சொல்லியிருக்கவே மாட்டார், கடவுளுடைய வார்த்தை இப்படி இருக்குமா அப்படின்னு தெளிவா நீங்க புரிஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு இப்ப அதுல சொல்லப்படுது, சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இந்த சம்பவம் என்னன்னு கேட்டா, இஸ்ரவேலருக்கு விரோதமாய் சாத்தான் எழும்பி தாவீதை வந்து ஏவினான். எதுக்கு ஏவினான்? இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு. இஸ்ரவேலர் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு எண்ணிட்டு வான்னு சொல்லி தாவீதை ஏவிட்டது யாரு? சாத்தான் அப்படின்னு சொல்லி இந்த ஒன்றாம் நாளாகமத்துல இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் முதல் வசனம் சொல்கிறது. இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்? சம்பவம் ஒரே சம்பவம். என்ன சம்பவம்? இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு எதிராக தாவீது அனுப்பப்படுகிறார். எதற்கு அனுப்பப்படுகிறார்? எத்தனை பேர் இருக்கிறாங்க, இஸ்ரவேலர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு எண்ணிட்டு வருவதற்காக அனுப்பப்படுகிறார். இதுவரையும் சம்பவம் ஒண்ணு ஓகே, இதுவரையும் கரெக்ட். தாவீது அனுப்பப்படுறாரு, எத்தனை பேர் இருக்கிறாங்க எண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலருக்கு எதிராக அனுப்பப்படுறார். சரி, ஆனால் யார் அனுப்புனதாக வருது? ரெண்டாம் சாமுவேல்ல இருபத்தி நாலாவது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, கர்த்தர் அனுப்பினார். கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேல் மூண்டது, அதனால தாவீதை வந்து அந்த இஸ்ரவேல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த யூதர்களை எண்ணிட்டு வான்னு சொல்லி கர்த்தர் அனுப்பினார்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஆனால் ஒன்றாம் நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தில் கர்த்தர் சொல்றாரு, தாவீது அனுப்பப்படுகிறார், இஸ்ரவேலர்கள் எத்தனை பேர் எண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்பப்படுகிறார். ஆனால் யார் கோபப்பட்டதாக கர்த்தர் சொல்றாரு? நன்றா படிங்க. சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி, சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு. இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்குனா என்ன? இஸ்ரவேலில் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விட்டது அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லப்படுது. இப்போ நாம் என்ன பார்க்கிறோம்? பைபிளில் ஒரு சம்பவத்தை கர்த்தர் சொல்வதாக இரண்டு வசனங்கள் சொல்கிறது. அந்த இரண்டு வசனங்கள்ல நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு சம்பவத்தை கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் தான் தாவீதை அனுப்புனாராக வருகிறது. இன்னொரு சம்பவத்துல கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் அனுப்பல, சாத்தான் தான் அனுப்புனா, கர்த்தர் அனுப்புனா நான் அனுப்பல அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரே சம்பவத்தை முரண்படக்கூடிய வகையிலே கர்த்தர் எப்படி சொல்லுவார்? நேருக்கு நேர் முரணாக இருக்கிறதே. தாவீதை அனுப்பியது கர்த்தரா, தாவீதை அனுப்பியது சாத்தானா? நேருக்கு நேர் முரண்படக்கூடிய வகையிலே கர்த்தர் சொல்வதாக வருகிறது என்றால் இது எப்படி கர்த்தருடைய வார்த்தையாக இருக்க முடியும் என்பதை நாங்கள் கேட்கிறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, எதற்காக இதை சொல்கிறோம் என்றால், இன்றைக்கு கணிசமான ஒரு சமுதாயம் இந்த பைபிள் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை இது கர்த்தருடைய நூல்தான், இது கடவுளுடைய வார்த்தை தான் என்று தவறாக புரிந்து தங்களுடைய மறுமை வாழ்க்கையை பாழாக்கிவிடக் கூடாது.
என்பதை விளங்கி அவர்கள் நேரான பாதைக்கு வர வேண்டும். அவர்கள் சிந்தித்து இது கடவுளுடைய வார்த்தை அல்ல, முரண்படக்கூடிய ஒரு நூல் கண்டிப்பாக கடவுளுடைய வார்த்தையாக இருக்க முடியாது என்பதை விளங்கி அவர்கள் நேரான பாதைக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தகவலை கூட நாங்கள் சொல்கிறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்போது நாங்கள் சொன்ன இந்த சம்பவத்தை பொறுத்து இது மட்டும் முரண்பாடு நினைச்சிடக்கூடாது. இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற அடிப்படையில் இதை சொல்லியிருக்கிறோம். இது மாதிரி ஏராளமான விஷயங்கள் பைபிள் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பைபிள்ல ஏராளமான வசனங்கள்ல முரண்பாடுகள் நிறைந்து காணப்படுது. அந்த அளவிற்கு முரண்பாடுகளால் நிறைந்து முரண்பாடுகளின் மொத்த வடிவமாக அந்த பைபிளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு முரண்பாடுகள் மலிந்து கிடக்குது. இப்போ நம்ம சொன்னோமே எத்தனை பேரை எண்ணிட்டு வான்னு சொல்லி, இந்த எண்ணிட்டு வரக்கூடிய இந்த எண்ணிக்கையில எத்தனை முரண்பாடுகள், இது பற்றி உள்ள விஷயங்கள், இதற்கடுத்து என்னென்ன முரண்பாடுகள் பைபிள் நிறைந்து கிடக்கிறது என்பதையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொன்றாக தொடர்ச்சியாக என்ன செய்வோம், நம்முடைய சகோதரர்கள் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆக இது கிறிஸ்தவ மக்களுடைய உள்ளங்களை காயப்படுத்துவதற்காக சொல்லப்படக்கூடிய செய்தி அல்ல. அவர்கள் சிந்தித்து அவர்கள் புரிந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல தெளிவாக முரண்பாடு காணப்படுதே, இப்படிப்பட்ட முரண்பாடுகள் நிறைந்த ஒரு வேதத்தையா நம்ம கடவுளுடைய வார்த்தை நம்பிக்கிட்டு இருந்தோம் என்பதை அவர்கள் சிந்திக்க வேண்டும். அவர்களுக்கும் நேர்வழி கிடைக்க வேண்டும், அவர்களும் மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் இதை சொல்கிறோம். ஆக இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் இந்த பைபிள்ல என்னென்ன முரண்பாடுகள் இருக்கிறது என்பதை நம்முடைய சகோதரர்கள் உங்களுக்கு விளக்குவார்கள் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
Shema Yisrael Adonai Eloheinu Adonai Echad. Shema Yisrael Adonai Eloheinu Adonai Echad.
அன்பிற்கினிய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ நண்பர்கள் பைபிளை இறைவனுடைய வேதமாக நம்புகிறார்கள். பைபிளில் உள்ள செய்திகள் அனைத்தும் இறைவனிடமிருந்து வந்த செய்திகள் என்று அவர்கள் நம்புகிறார்கள். பொதுவாக ஒரு நூலை நாம் இறைவனுடைய வேதமாக நம்ப வேண்டுமென்றால் இறைவன் சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட தன்மைகள் நிறைந்ததாக அந்த இறை செய்தி இருக்க வேண்டும். அப்படித்தான் அந்த இறை செய்தி இருக்கும். ஆனால் பைபிளை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் அதிலுள்ள செய்திகளை நாம் படிக்கின்ற பொழுது, அதிலுள்ள செய்திகளை நாம் சிந்திக்கின்ற பொழுது, இது இறைவனிடத்தில் இது இறைவனிடமிருந்து வந்த செய்தியாக இல்லை என்பதை நாம் எளிதாக விளங்கிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இறைவனிடமிருந்து வந்த செய்திகளில் முரண்பாடுகள் இருக்கக்கூடாது.
ஒரு செய்தி ஒரு மாதிரியாகவும் இன்னொரு செய்தி அதற்கு நேர் முரண்படும் வகையிலும் இருக்கக்கூடாது. இது வந்து மக்களாகிய நாமே படித்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். பைபிளை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் பைபிளை நாமே படிக்கின்ற பொழுது அதில் உள்ள வசனங்களுக்கு இடையிலேயே முரண்பாடுகளை நாமே பார்த்து விளங்கிட முடியும். இப்ப நேற்றைய தினத்துல வந்து பைபிளில் உள்ள ஒரு முரண்பாடுகளை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக அதே சம்பவத்திலே இன்னொரு முரண்பாடை இன்றைய தினம் நாம பார்க்க இருக்கிறோம். வரலாற்று சம்பவம் என்னவென்றால், தாவீது என்ற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அவர் வந்து மன்னராகவும் இருக்கிறார். அவருடைய சேனாதிபதியாக யோவேபு என்பவர் இருக்கிறார். இந்த தாவீது என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய சேனாதிபதி யோவேபை அழைத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவு என்று கணக்கு எடுத்துட்டு வா அப்படி என்று சொல்லி அந்த யோவேபை தாவீது மன்னர் அனுப்புறாரு. இதை வந்து இந்த வரலாற்று சம்பவத்தை பைபிளினுடைய இரண்டு வெவ்வேறு வசனங்கள் சொல்லுகிறது. ஒரே வரலாற்று சம்பவம் தான், ஆனா இரண்டு வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. அந்த யோவேபு என்ன செய்யறாருன்னா, அந்த தாவீதினுடைய கட்டளைக்கு இணங்க ஒவ்வொரு ஊராக சென்று மக்கள் தொகையை கணக்கெடுக்கிறாரு. கணக்கெடுத்து தாவீது ராஜாவிடத்துல கொடுக்கிறாரு. இந்த வரலாற்று சம்பவத்தை இரண்டு பைபிள் வசனங்கள் சொல்லுகிறது. முதல்ல நாம எதை எடுத்துக்கொள்ளலாம்னா, இரண்டாம் சாமுவேல் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாம் சாமுவேல் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. யோவாப் ஜனத்தை இலக்கம் பார்த்த தொகையை ராஜாவுக்கு கொடுத்தான். இஸ்ரவேலிலே பட்டயம் உருவத்தக்க யுத்த சேவகர் எட்டு லட்சம் பேர் இருந்தார்கள். அந்த யோவாப் வந்து மக்கள் தொகையை கணக்கு எடுத்துட்டாரு. எடுத்து தாவீது ராஜாவிடத்துல கொடுக்கிறாரு. கொடுத்ததுல அந்த பகுதியில் இருக்கிற இஸ்ரவேலியல் மக்கள் எவ்வளவு பேரா, எட்டு லட்சம் இஸ்ரவேல் படை வீரர்கள் அந்த பகுதியில இருந்தார்கள் என்று இந்த இரண்டாம் சாமுவேலினுடைய இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது. இதே சம்பவத்தை இன்னொரு பைபிள் வசனம் வந்து சொல்லுகிறது. அது என்ன வசனம்னா, ஒன்றாம் நாளாகமம் இருபத்தி ஓராவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம். அதை இப்ப நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஜனத்தை இலக்கம் பார்த்து தொகையை தாவீதினிடத்திலே கொடுத்தான். இஸ்ரவேலிலெல்லாம் பட்டயம் உருவத்தக்கவர்கள் பதினோரு லட்சம் பேரும். இது வந்து ஒன்றாம் நாளாகமம் இருபத்தோராவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம். அதே வரலாற்று சம்பவம் தான். அதே மக்கள் தொகையை கணக்கெடுப்ப ராஜாவிடத்துல கொடுக்கிறாரு. இந்த இடத்துல இஸ்ரவேல் மக்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்களாம்? பதினோரு லட்சம் பேர் இருந்தார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. கிறிஸ்தவ நண்பரிடத்துல நாம கேட்பது என்னன்னா, அந்த பகுதியில இருந்த இஸ்ரவேல மக்கள் எவ்வளவு பேர்? எட்டு லட்சம் பேரா அல்லது பதினோரு லட்சம் பேரா?
இதை வந்து நீங்க முதல்ல சொல்லணும். இது மாத்திரம் இல்லாம அந்த மக்கள் தொகையில இஸ்ரவேலர்கள் கணக்கு கொடுத்தாச்சா, அடுத்து யூதர்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னு பைபிள் வசனம் சொல்லுகிறது. இரண்டாம் சாமுவேல் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அதே வசனத்துல இஸ்ரவேல் மக்கள் வந்து எட்டு லட்சம் பேர் இருந்தாங்கன்னு சொல்லுச்சுல்ல, அதற்கு அடுத்து வருகிறது யூதா மனுஷர் ஐந்து லட்சம் பேர் இருந்தார்கள். யூதர்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்களாம்? ஐந்து லட்சம் பேர் இருந்தார்கள் என்று இரண்டாம் சாமுவேலுடைய வசனம் சொல்லுகிறது. அதே இதுல ஒன்றாம் நாளாகமம் இருபத்தோராவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, யூதாவில் பட்டயம் உருவத்தக்கவர்கள் நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர் இருந்தார்கள். ஒரு வசனம் சொல்லுகிறது யூதர்கள் ஐந்து லட்சம் பேர் இருந்தாங்கன்னு. இன்னொரு வசனம் சொல்லுகிறது யூதர்கள் நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர் இருந்தாங்கன்னு. இப்ப பைபிளை இறைவனுடைய வார்த்தை என்று கிறிஸ்தவ மக்கள் நம்புகிறீங்கல்ல, பைபிளை இறைவனுடைய வேதம் என்று நம்பக்கூடிய கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு நாம கேட்கிறோம், அந்த யோவேபு கொடுத்த மக்கள் தொகை கணக்கின்படி அந்த பகுதியில இருந்த யூதர்கள் ஐந்து லட்சம் பேரா அல்லது நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் பேரா? இதுல நாம என்ன சிந்திக்க வேண்டும்னா, ஒரு வரலாற்று சம்பவத்தை பைபிளினுடைய இரண்டு வெவ்வேறு வசனங்கள் சொல்லுகிறது. மக்கள் தொகை இவ்வளவு பேர் இருந்தாங்க, இந்த பகுதியில இவ்வளவு மக்கள் இருந்தாங்கன்னு ஒரு வசனம் சொல்லுகிறது. அதற்கு நேர்முரணாக அதற்கு சம்பந்தம் இல்லாத வகையில ஒரு மக்கள் தொகை கணக்கை பைபிளினுடைய இன்னொரு வசனம் சொல்லுகிறது. ஒரு வசனம் சொல்லுது இஸ்ரவேலர்கள் எட்டு லட்சம் பேரு, யூதர்கள் அஞ்சு லட்சம் பேர் இருந்தாங்கன்னு சொல்லுது. இன்னொரு வசனம் சொல்லுகிறது இஸ்ரவேலர்கள் பதினோரு லட்சம் பேரும் யூதர்கள் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் இருந்தாங்கன்னு சொல்லுது. இப்ப கிறிஸ்தவர்களிடத்துல நாம கேட்கிறோம், இந்த ரெண்டுல எந்த செய்தி சரி? யோவேபு வந்து ஒரு மக்கள் தொகை கணக்கெடுத்து ஒரு பட்டியலை ராஜாவிடத்துல கொடுக்கிறாரு. அதை பற்றி இரண்டு பைபிளுடைய ஆகமங்கள் பேசுகிறது. இரண்டுமே இறைவனுடைய வார்த்தை என்று நீங்கள் சொல்லுவீர்களானால் இரண்டில எது சரி? இறைவனுடைய வார்த்தை என்று நீங்கள் சொல்லுவீர்களானால் அதுல ஏன் இந்த முரண்பாடு? பொதுவாக இரண்டு செய்திகளை வந்து ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக இருக்குது என்றால் இரண்டையுமே உண்மை என்று நாம ஏற்றுக்கொள்ள மாட்டோம், யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்ப பைபிளுடைய ஒரு வசனத்தை நாம ஏற்றுக்கொண்டோமே ஆனால் இன்னொரு வசனத்தை நாம பொய் என்று கருதி விட்டதாக ஆகிவிடும், ஒத்துக்கொண்டதாக ஆகிவிடும். இது சரின்னா அது தப்பு, அது சரி என்றால் இது தப்பு. அப்ப இப்படி ஒரு மக்கள் தொகை எண்ணிக்கையை சொல்லக்கூடிய விஷயத்திலேயே இறைவன் வந்து இவ்வளவு முரண்பட்டு பேசுவானா? இறைவன் வந்து அந்த அளவுக்கு எண்ணிக்கையில் கூட முரண்பட்டு பேசக்கூடிய அளவுல தான் இறைவன் இருப்பானா என்பதை கிறிஸ்தவ மக்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு சந்தேகம் கூட இதுல வரலாம், இரண்டுமே வெவ்வேறு வரலாற்று நிகழ்ச்சியா இருக்கும் என்று கூட உங்களுக்கு தோன்றலாம். நீங்கள் அந்த இரண்டாம் சாமுவேலினுடைய இருபத்தி நாலாவது அதிகாரத்தையும் படிங்க, ஒன்றாம் நாளாகத்தினுடைய இருபத்தோராவது அதிகாரத்தையும் படிங்க. ரெண்டும் வெவ்வேறு சம்பவம் அல்ல, இரண்டுமே ஒரே சம்பவத்தை தான் குறிக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ரெண்டு வசனங்களுமே முரண்பட்டு தான் இருக்கிறது என்பதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இது போல பைபிள்ல ஒரே ஆகமத்தினுடைய முதல் பத்து வசனங்களிலேயே இவ்வளவு முரண்பாடு இருக்கிறது என்றால் மொத்த பைபிளில் இன்னும் ஏராளமான முரண்பாடுகள் இருக்கின்றது. அந்த முரண்பாடுகளினுடைய பட்டியலை வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொன்றாக நாம் உங்களுக்கு சொல்லுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
Shema Israel Adonai Eloheinu Adonai Echad.
ஆனாலும் இல்லைங்கிறதுக்கு ஆதாரம் வச்சிருக்கோம், காட்ட தேவையில்லை. பைபிள் இறைவேதம் இல்லைங்கிறதுக்கு நாங்கள் ஆதாரம். நீ இறைவேதத்தை நீங்கள் நிரூபிக்காட்டாலேயே இறைவேதம் இல்லைன்னு ஆகிவிடும். இறைவேதம் இல்லைன்னா என்ன? இறைவனுடைய வேதம் என்றால் ஒருத்தன் யாரு சொல்றானோ அவனுடைய தகுதிக்கு தகுந்தவாறு அது இருக்கணும். ஒரு பெரிய ஜீனியஸ்ங்கிறீங்க, கிறுக்க மாதிரி எழுதி வச்சிருந்தா அதை ஜீனியஸ்ன்னு சொல்லுவீங்களா? ஒரு ஆளை சொல்றீங்க ஜீனியஸ்ன்னு, படிச்சு பார்த்தா உளறி இருக்கிறான். இது எழுதுனவன் எப்படிப்பா ஜீனியஸ்ங்கன்னு கேட்பீங்களா இல்லையா? அப்ப ஒரு கர்த்தர் என்று சொல்பவருடைய வார்த்தையா இருந்தால் கர்த்தருக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது. என்ன தகுதி? கர்த்தருக்கு அறியாம இருக்கக்கூடாது. இது அறியாமையோட ஒரு நூல் இருந்துச்சுன்னு வைங்க, இது கர்த்தர் சொன்னது இல்லை ஆயிருமா இல்லையா? கர்த்தர் வந்து பொய் சொல்லக்கூடாது. பொய் இருக்குன்னு வைங்க, ஆக பொய் இருக்கு, அப்ப கர்த்தர் சொன்னது அது விளங்கமா இல்லை, அதுவே சொல்லும். ஒரு புஸ்தகத்துல வேதம் என்று சொல்லப்படுற புஸ்தகத்துல பொய் இருக்கிறது, அது இறை வேதம் இல்லை, அதுவும் ஆதாரமாயிரும். அதே மாதிரி அறியாமை இருக்கிறது, கடவுளை பலவீனமாக்குற மாதிரி இருக்கிறது, கடவுளுக்கு எதிராக இருக்கிறது, கடவுளை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கிறது, நாகரிகம் உள்ள சமுதாய மக்கள் மத்தியில் அதை சொல்றதுக்கு வெக்கப்படுற அளவுல இருக்கிறது. இப்படி எல்லாம் இருக்குமையானால் இதை ஒரு சராசரி நல்ல மனிதனே சொல்லியிருக்க முடியாது என்னும் பொழுது இதை எப்படி கர்த்தர் சொல்லியிருப்பாரு என்று அவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு. எங்களுக்கு தேவையே இல்லை. நீங்க தான் நிரூபிக்கணும், நாங்க என்ன செய்யணும், பதில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். நீங்க நிரூபிக்கிற வேலையை பார்க்காத காரணத்தினால இப்ப நாங்க இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு என்ன செய்யறோம், ஆதாரங்களை எடுத்து போட போகிறோம். சில ஆதாரங்களை சொல்லுங்க.
And uh, as we already quoted that all the three points that they showed earlier in the talk, that proving that the Bible is not corrupted or not, or it's a God's word, something like that. First of all, you should know that whether it's in the court law, we already proved that it's something which cannot be agreed. It cannot be accepted by all common people. If the court says that it's the word of God, we don't have to agree with it. Secondly, they took the point from the Bible saying that the Bible says it's not corrupted, quoting the chapters from the Bible. We don't believe that those are the God's revelation. So that is also not something which doesn't hold water. And thirdly, they taking from the Quran, and for that also we gave reason that the Quran is speaking about not the Bible, but the Torah, the revelation to Moses, and the Injil, the revelation to Jesus. So with these three points initially that they quoted, we all gave answers that with this proves again that you have not entered into the topic at all. I mean, this doesn't prove whether Bible is God's word or not. You are changing the topic. I mean, you are Changing the topic. The topic is, is the Bible God's word? The topic is not whether Bible is corrupted or not. Speaking about more than half an hour about whether the Bible is corrupted or not, giving the proofs from that. See, this is not something like we have come here for the debate whether the Bible is the word of God or not. We don't agree that, you agreed. So you have to give proofs. If you don't give proofs, then that itself proves that Bible is not a word of God. If you don't give, give any evidences or proofs that Bible is not the word of, is the word of God, if you, if you don't give any proof, it itself proves that Bible is not the word of God, because you have not given any of the uh, points from that. And we also see that as, as an example I can give that we already say that if a body is already dead, and if there are some thousand people coming and shouting that the body is not dead, it is alive, it is alive. If a person is dead or not, how would you identify it? You go, you touch his uh, hand and you see whether he's got the, and see his breath, breath, if, if it is not, if it is there, and the pulse you see, and check whether the body is alive or not. Just by shouting, thousand percent coming in the gathering and then shouting that the body is not dead, it is alive, it is alive, it doesn't make sense, right? In the same case, you have to prove from the Bible, you have to give the proofs, the evidences from the Bible that this book is God's word. If you don't give proofs, that itself will prove that Bible is not the God word, God's word, because you haven't given any proof so far. You have just spoken about these things. And it's like, see, if God's word, how do you judge whether it's a God's word or not? Because you have not given any proofs, we can take from the Bible. If you see, if you call this is a revelation of God, then it should have qualities and attributes which should be befitting God. For instance, if you see the Bible, it's got innumerable ignorance and absurdities. We cannot attribute such qualities to God. And it also has lies and falsehood. Can you imagine God will lie? He will teach humankind falsehood. This Bible has got it. And it also has innumerable contradictions. It has got obscene statements which you cannot even read in front of the public. You cannot read such statements in front of your family. Those statements cannot be read in, in the, any society, if it's a modest one. If the, if you're a modest person, if you're a decent person of a good family, you will not read such statements in front of anyone. And but the Bible has got such statements. It's got the obscenity, ignorance, vulgarity, lies, falsehood, human interpolations which are so transparent. So these are, will, these will, we will going, we are going to prove that in our debate. So this will prove that Bible will not be the word of God, and it will be very, very clear to you.